ஓம் நமசிவாய வாழ்க, நான் தான் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஜோதிட பதிவுகள் நம்மளுடைய கஜமுகன் அஸ்ட்ரோ டிவி சேனலையும் palanivinayagajothidam astro TV சேனலையும் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்று புலிப்பாணி ஜோதிடம் பாடல் 114. ஏழில் மதி என்ற சந்திரனும் அசுரகுரு என்ற சுக்கிரனும் இருந்தால் என்ன பலன் என்பதை புலிப்பாணி புட்டு புட்டு வச்சிருக்கார். காதல் வயப்பட பாடியிருக்கார். பாடிடுவோமா? ஆரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, அம்புலியும் அசுரகுரு ஏழில் நிற்க, கூரப்பா கிழவனுக்கு மாலையிட்டு, குமரியவள் மதனத்தால் பலரை கூடி, சீரப்பா செல்வனையும் பெற்றெடுத்து, சிறப்பாக தொட்டிலிட்டு ஆட்டுவாளாம், பாரப்பா பார்த்தவர்கள் பிரமிக்கத்தான், பாங்கியவள் ஸ்தனங்குலுங்க வருவாள் பாரே. விளக்கம். ஆரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, ஆச்சரியமான இன்னும் ஒரு புதுமையான செய்தியை சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். அம்புலியும் அசுரகுரு ஏழில் நிற்க, அம்புலி என்று சொல்லப்படக்கூடிய சந்திரனும் அசுரகுரு என்று சொல்லப்படக்கூடிய சுக்கிரனும் லக்கணத்திற்கு ஏழில் நிற்க அல்லது இருக்க, கூரப்பா கிழவனுக்கு மாலையிட்டு, அந்த ஜாதகி, இந்த அமைப்புள்ள ஜாதகி கிழவனை திருமணம் செய்து கொள்வாள், வயதானவரை திருமணம் செய்து கொள்வாள். குமரியவள் மதனத்தால் பலரை கூடி, அந்த வயதான திருமணம் செய்த ஆட்களை அந்த ஆளாட சுகம் கிடைக்காம அந்த காம வேட்கை தணிக்கிறதுக்காக பலரிடம் அவள் சுகத்தை காண்பாள். குமரியவள் மதனத்தால் பலரை கூடி, சீரப்பா செல்வனையும் பெற்றெடுத்து, இந்த அமைப்புல அவ ஒரு சிறப்பான செல்வனா ஆண் குழந்தை, ஆண் குழந்தையை பெற்றெடுத்து சிறப்பாக தொட்டிலிட்டு ஆட்டுவாளாம். அந்த குழந்தை யாருக்கு பிறந்தனே தெரியாது, அது கிழவனுக்கு பிறந்துச்சா மற்றவனுக்கு பிறந்துச்சா தெரியாது. ஆனால் அந்த குழந்தைய சிறப்பாக ஆடம்பரமாக வளர்த்துவாளாம், தொட்டிலிட்டு ஆட்டுவாள். பாரப்பா பார்த்தவர்கள் பிரமிக்கத்தான். இந்த பூமியில பிறந்தவங்க இவளை பார்த்து ஆஹா என்ன அழகா இருக்கா, என்ன ஆச்சரியமா இருக்கா அப்படி இப்படி அவளை புகழ்ற அளவுக்கு அவளை பிரமிக்க பார்ப்பாங்க. கிழவனை கட்டி எப்படி ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுவான், பிரமிப்பான். பாங்கியவள் ஸ்தனங்குழுங்க வருவாள் பாரே. பாங்கியவள் அந்த ஜாதகி, ஸ்தனம் அப்படியே மார்பகங்கள் குலுங்க குலுங்க வருவா. அப்போ மார்பகங்கள் அவளுக்கு பெருசாக இருக்கும். அப்போ பலர்கிட்ட போகிறப்ப அது மார்பகங்கள் பெருசாயிரும்.
புலிப்பாணி காம வேட்கையை அப்படி கட்டில் சுகத்தை பட்டையை கிளப்பி சொல்லியிருக்கார். இது எந்த சித்தனாவை சொல்ல முடியுமா? புலிப்பாணி சொல்லியிருக்கார். அந்த பாட்டை இன்னொருக்க படிச்சிட்றேன். ஆரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, அம்புலியும் அசுரகுரு ஏழில் நிற்க, கூரப்பா கிழவனுக்கு மாலையிட்டு குமுறியவள் மதனத்தால் பலரை கூடி சீரப்பா செல்வனையும் பெற்றெடுத்து சிறப்பாக தொட்டிலிட்டு ஆட்டுவாளாம், பாரப்பா பார்த்தவர்கள் பிரமிக்கத்தான் பாங்கியவள் ஸ்தனங்குழுக வருவாள் பாரே. இது பெண்களுக்கு சொல்லப்பட்டது. பெண்கள், இது வந்து ஆண்களுக்கு பொருந்தாது. இந்த பாட்டு 114வது பாட்டு ஆண்களுக்கு பொருந்தாது, பெண்களுக்கு சொன்னது. அதுவும் எந்த பெண்கள், எந்த லக்னம்னு சொல்ல, அங்கே புலிப்பாணி சூட்சும தொழிச்சு வச்சிருக்காரு. இப்போ எந்த லக்னம்னா நீங்கள் எல்லாத்தையும் சந்தேகப்பட்டுருவீங்க. அப்போ நீங்கள் எந்த லக்னம் கண்டுபிடி அப்படிங்கிறார். நான் கண்டுபிடிச்சேன் சொல்கிறேன். அப்போ எந்த லக்னம், அந்த லக்னத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். அப்போ இந்த அமைப்பில் லக்னத்திற்கு 7இல் சுக்கிரனும் சந்திரனும் சேர்க்கை பெற்று இருந்தால் அவள் வயதானவனை திருமணம் முடிப்பாள். அந்த வயதானவனுடைய காம வேக்கையை அவளை தணிக்க முடியாத அவள் பிற இளைஞர்களை தேடி போவா. அதில் ஒரு குழந்தை பிறக்கும். இருந்தாலும் அந்த குழந்தை பற்றி அவள் கவலைப்பட மாட்டா. அந்த குழந்தை நல்லா வளர்த்துவா. அதே மாதிரி அந்த எண்ணமே இருக்காது, வயசானவனுக்கு கண்ணு எண்ணமே இருக்காது. அவ அந்த பூமியில வெக்கம் மானம் சூடு சொன்ன இல்லாமல் அந்த மார்பகங்கள் குலுங்க நடந்து வருவாள். அப்ப இது யார் கண்டுபிடிங்க. அதான் ஆராய்ச்சி. புலிப்பாணி ஒவ்வொரு பாட்டிலையும் சூட்சுமத்தை ஒளித்து வைத்துக் கொண்டுள்ளார். அப்ப இந்த பாட்டுக்கு எந்த லக்னம் கண்டுபிடிங்க. இல்லையா விரைவில் நாம் சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.